அனைவருக்கும் வணக்கம். All in one Nandhini சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி இன்று வியாழக்கிழமை கேட்டதை தரக்கூடிய அற்புதமான சக்தி மிக்க abhijith muhurtham. இந்த ஆற்றல் மிக்க இருபத்தி நாலு நிமிடங்களை அப்படியே கிடைக்கும். நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். எந்த ஒரு ஆன்மீக விசேஷ நாட்களாக இருந்தாலும் அன்றைய தினம் முறைப்படி விரதங்கள் இருக்க முடியாதவங்க மற்றும் கோவிலுக்கு போக முடியாதவங்களுக்காக வீட்டிலிருந்தே செய்யக்கூடிய எளிமையான மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள், தாந்திரீக முறைகள்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் அபிஜித் முகூர்த்தத்தை முன்னிட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறத மிக எளிமையான ஒரு திருநாம ஜபம் ஒன்று, ஒரு திருப்பெயர் தாங்க. அதையும் இருபத்தி ஏழு முறை சொன்னாலே போதும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுக்கு ரெண்டு நிமிஷம் கூட போ ஆகாது. ஸோ எல்லாருமே கட்டாயமாக இந்த ஆற்றல் மிக்க நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தில் இப்போ நம்ம பார்க்க போகும் இந்த திருநாமத்தை சொன்னால் கோடி மடங்கு உச்சத்தை பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய நியாயமான கோரிக்கை என்னவானாலும் சரி, எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, தாராளமாக இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தலாம். நம்ம பார்க்க போகும் சக்தி மிக்க அந்த திருநாமம் என்ன, அதை எப்படி எந்த நேரத்தில் உச்சரிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோடு பண்ணுற வீடியோ தகவல்களும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருநாமம் ஜபமுறை. பெயரை சில முறைகள் ரிப்பீட்டாக சொல்லுவதும் உண்டு. அர்த்தம் இருக்குது. சொல்வதற்கோ எழுதுவதற்கோ எந்தவித கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. அதன் அடிப்படையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த நாம ஜபத்தை செய்ய போகிறவங்களுக்கும் எந்தவித கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. எல்லாருமே தாராளமாக நம்ம பயன்படுத்தலாம். நீங்கள் குளிச்சுட்டு தான் இந்த திருநாமத்தை சொல்லணும்னு கிடையாது. அசைவம் நீங்கள் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். நேரமாக எந்த பீரியட்ஸ் டைமாக இருந்தால் கூட, பெண்கள் தீட்டுனா கூட, இல்லை வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் தவிர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆண்கள் பெண்கள்னு யார் வேணாலும் சொல்லலாம். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதே போல் நீங்கள் பண்ணுற இடம், பிஸ்னஸ் பண்ணுற இடம் அப்படின்னு எங்கேருந்து வேணாலும் பயன்படுத்திக்கலாம். சரிங்க, இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னா என்ன சிறப்பு இருக்குன்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே நட்சத்திரங்கள் உண்டு. அதாவது இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள் இருக்கு. சாரிங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குது. இருபத்தி எட்டாவது இருந்த நட்சத்திரம் தாங்க இந்த அபிஜித் நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரத்திற்கும் திருவோணத்திற்கும் நட்சத்திரத்துக்கும் வரக்கூடியதாங்க அந்த அபிஜித் நட்சத்திரம். ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த உத்திர நட்சத்திரத்தின் மூன்று நான்கு பாதங்கள், அதுபோல் திருவோணம் நட்சத்திரத்தில் இரண்டு பாதங்கள், இவை அனைத்துமே அபிஜித் நட்சத்திரமாக நம்ம பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடன் தொடர்புடையது அந்த அபிஜித் நட்சத்திரம். மகாபாரத போரில் தொடங்குவதற்கு முன்பாக சகுனி துர்சாதனிடம் மகாபாரதம் தொடங்குவதற்கான சுப முகூர்த்தம், அதாவது கௌரவர்களுடன் நாளை தேர்வு செஞ்சுட்டு வருமாறு சகாதேவன் கிட்ட அனுப்புகிறாரு. சகாதேவன் சாஸ்திர விற்பன்னர், ஜோதிட சாஸ்திரத்தின் உயரிய ஞானத்தை பெற்றவர். அவர்கிட்ட துர்சாதனன் இது போல போர் தொடங்குவதற்கு சுப முகூர்த்த தினங்கள் கேட்கிறாரு. அதற்கு சகாதேவன் இந்த அபிஜித் முகூர்த்தத்தை குறித்து கொடுக்கிறார். அபிஜித் முகூர்த்தத்தில் போர் ஆரம்பித்தால் கட்டாயமாக கௌரவர்களுக்கு வெற்றி கிடைத்துவிடும். அதனால் கிருஷ்ணர் பரமாத்மா என்றவர் நட்சத்திரத்தை தன்னுடைய தலை கிரீடத்தில் இருக்கக்கூடிய மயிலிறகில் நட்சத்திரத்தை ஒளிச்சு வச்சிருக்கிறாரு. அன்றைய தினத்திலிருந்து ஜோதிட வழக்கத்தில் இந்த அபிஜித் நட்சத்திரம் கிடையாதுங்க. வெறும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு மாதமும் இந்த abhijit muhurtham வரக்கூடிய வேளையில் கிருஷ்ண பரமாத்மாவின் தலையில் இருக்கக்கூடிய அந்த மயில் கிரீடத்திலிருந்து அதனுடைய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். சரியான இருபத்தி நாலு நிமிடங்கள் அபிஜித் முகூர்த்த நேரம் நமக்கு கிடைக்குதுங்க. அதாவது இந்த இருபத்தி நாலு நாளிகை இந்த நேரத்தில் கிருஷ்ண பரமாத்மாவை நம் வழிபாடு செய்யும் போது சோடச கலை நேரம் எப்படியோ அதே போல தான் அந்த அபிஜித் நேரமும். ஐந்தாம் தேதி இன்று வியாழக்கிழமை abhijit muhurtham தோன்றக்கூடிய நேரம் மாலை ஐந்து பதினாலு நிமிடங்கள் முதல் ஐந்து முப்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை. இப்போ நம்ம பார்க்க போகும் இந்த நாம ஜபத்தை இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளே சொல்லணும். ஏதாவது ஒரு முக்கியமான கோரிக்கை அல்லது தேவை நிறைவேறணும் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு அமைதியான இடத்துல நீங்கள் உட்காந்துக்குங்க. கொஞ்சம் நேரம் உங்களை யாரும் தொந்தரவு செய்யாமல் பார்த்துக்குங்க. அந்த டைம் தான் ரொம்ப முக்கியங்க. அதாவது எந்த திசையை நோக்கி வேணாலும் நீங்கள் உட்காந்துக்கலாம். நின்றுட்டோ கூட இந்த நாம ஜபத்தை நீங்கள் வந்து சொல்லலாம். ஒரு விரிப்பெல்லாம் கூட போட வேண்டிய அவசியம் இல்லை. வயதானவங்க சேரில் கூட உட்காந்து இப்போ இந்த கிருஷ்ண நாமத்தை வந்து சொல்லலாம். நீங்கள் கிருஷ்ணன் நினச்சிக்கிட்டே உங்களுடைய அந்த ஒரு பிரார்த்தனையை வந்து நீங்கள் சொல்லலாம். ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக.
அப்படிங்கக்கூடிய இந்த சூட்சம திருநாமத்தை வந்து இந்த டைமில் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக அப்படிங்கிறத நூற்றி எட்டு முறை வரைக்கும் கூட சொல்லலாங்க. முழுமையாக பலன்கள் நம்மால் பெற முடியும். சொல்ல வேண்டிய திருநாமம் வந்து இதுதான். ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக, ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக, ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம். அவ்வளவுதாங்க. மிகவும் எளிமையான அதுவும் சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். இதை முடிச்சுட்டு திரும்பவும் உங்களுடைய கோரிக்கை நிறைவேறணும்னு பரமாத்மா கிட்ட பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. இந்த திருநாமத்தை நீங்கள் வாய்விட்டு சொல்லலாம் அல்லது மனதுக்குள்ளேயும் சொல்லிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். இந்த டைமிங்கில் மிஸ் பண்ணாமல் சொல்லுங்கள். நீங்கள் ஃபாலோ பண்ண முடியாதவங்க அடுத்து வரக்கூடிய அபிஜித் அந்த முறை அந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்ததை போல் ஒரு பாயிண்ட்டு கூட மிஸ் பண்ணாமல் இந்த சிம்பிளான மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. அந்த ரீதியில் பலன்கள் உங்களுக்கே தெரியும். அவ்வளவுதாங்க. உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்கிறதுக்கு மு தெரியல அப்படின்னா கூட நீங்கள் அதை எழுதி வச்சுட்டு, எனக்கு இருபத்தி ஏழு முறை சொல்கிறதுக்கோ இல்லை நூற்றி எட்டு முறை சொல்கிறதுக்கோ ரொம்ப சிரமமாக இருக்குங்க அப்படின்னா கூட இந்த டைமிங்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிக்கலான்னா எழுதலாம். ஒரு வெள்ளை பேப்பரில் ஃபுல்லாக வந்து ஒயிட் ஷீட்டில் வந்துட்டு ஒரு ப்ளூ பென்னோ இல்லை க்ரீன் பென்னோ வச்சு இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து எழுதிட்டே வரலாம். உங்களால் எத்தனை முறை எழுத முடியுமோ அத்தனை முறை கூட எழுதலாம். எந்த வித தவறும் கிடையாதுங்க. இந்த அபிஜித் வந்து மந்திரத்தை நீங்கள் சொல்வது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த மந்திரத்தை சொல்லி பயனடைஞ்சாங்க அப்படின்னா அந்த புண்ணியம் உங்களுக்கு தான் சேரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இந்த பதிவு சம்மந்தமான சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வீடியோக்குள்ள கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.